அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோவில் திருத்தணிகை. இந்த பெயர்தான் மருவி திருத்தணி என்று வந்தது. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தம் எனதுலத்தில் உறையும் கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே அப்படின்னு சொல்லிட்டு வேல்மாறல்ல வரும். இந்த ஒரு பாடல் என்பது திருத்தணி முருகன் மேலே பாடப்பட்ட பாடல். அருணகிரிநாதர் முருகப்பெருமானினுடைய புகழை பரப்பினார். அந்த திருப்புகழில் அறுபத்தி மூணு பாடல்கள் திருத்தணி மலையை பற்றி அவர் எழுதியுள்ளார். ஆறு படை வீடுகளில் இது ஐந்தாவது படை வீடு. இந்த திருத்தணியில் முருகப்பெருமானினுடைய கோபம் தணிந்த இடமாகவும், வள்ளியை இந்த இடத்தில்தான் முருகப்பெருமான் திருமணம் செய்த இடமாகவும் நமக்கு கூறப்படுகின்றது. இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மிகவும் சின்னவர். அதாவது மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் மூலஸ்தானத்தில் முருகப்பெருமான் மிகவும் அழகாக ரொம்ப சின்ன விக்கிரகமாக இருப்பார். அவருக்கு பக்கத்தில் இரண்டு ஆலயங்கள் தனித்தனியாக இருக்கும். அங்கு ஒரு புறம் வள்ளியும் மற்றொரு புறம் தெய்வ யானையும் நமக்கு அங்கு அருள் புரிகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் மற்ற உபசன்னதிகளும் இங்கு உண்டு. ஆபத் சகாய விநாயகர் அப்படின்னு சொல்லுகின்ற விநாயகர், அதற்கு பிறகு வந்து ஆறு முகத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான், உற்சவ மூர்த்தி, இப்படி வந்து நிறைய மூர்த்திகள் இந்த கோவிலில் இருக்கு. சரவண பொய்கையும் இந்த திருத்தணி மலையில் இருக்குது. மிகவும் சிறிய மலை தான். நாம் அழகாக இங்கே வந்து நடந்தே மேலே ஏறி போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்து நடந்தே நாம் கீழே இறங்கி வரலாம். முருகப்பெருமான் கோவில்கள் ஆறு படை வீடுகளாக நமக்கு இருந்த போதிலும் இந்த ஐந்தாவது படை வீடான முருகப்பெருமான் மிகவும் சக்தி பெற்றவர். இங்கு அவருடைய கோபம் தணிந்ததுனால இந்த ஊருக்கு திரு, அந்த திரு அப்படின்றது அடைமொழி, தணிந்த இடம் அப்படின்றதுனால திருத்தணிகை அப்படின்ற திருநாமம் இந்த ஊருக்கு வந்தது. இதுவரை நீங்கள் திருத்தணிக்கு சென்று உள்ளீர்களா அல்லது இனிமே நீங்கள் பிளான் பண்ண போறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவும் அற்புதமான ஒரு ரம்யமான இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவது, அகலால ஆறு தீபங்களை ஏற்றுவது, இப்படி நிறைய தீபங்கள் ஏற்றுவது மற்றும் ஒரு உண்டி பக்கத்தில் பெரிய வேல் கொடுத்துருக்குறாங்க, அங்கே வந்து திருநீரால் அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே செய்கிறாங்க. நீங்களும் கண்டு.